ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் ஆர்கே ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ, நடந்து முடிந்த மாபெரும் மாட்டு வண்டி.
ஆ ஓகே ஓகே அப்படியே இருக்கட்டும்.
அண்ணே அண்ணே விக்கெட் விக்கெட் விக்கெட்.
ஆமா, வண்டியில ஏறி.
வெற்றி பெற்ற அனைத்து மாடுகளுக்கும் இங்கே மாலை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். வாங்கி கட்டி தயார் நிலையில் பரிசு வாங்குவதற்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியா.
வழங்குபவர்கள் தூத்துக்குடி விவேகம் குரூப்ஸ் அதிபர் அமரர் குருசாமி நாயக்கர் அவர்கள் நினைவாக டாக்டர் ஜி விவேகானந்தன் எம்பி அவர்கள், டாக்டர் பிஇ எல்எல்பி அவர்கள், பிஜேபி மாநில பாரதிய ஜனதா.
வைப்பார் கிராமத்தின் சார்பாக
ஹலோ
சாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஹலோ குளத்தூர் உதவி காவல் ஆய்வாளர் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு காட்டுநாயக்கன் இனத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவத்திற்காக வைப்பார் கிராமத்தின் சார்பாக பாராட்டு விழா. தலைமை காவலர் பாலமுருகன் தலைமை காவலர் பொன்னாடை போட்டி கிராமத்தின் சார்பாக சீட்டு வழங்கி பாராட்டப்படுகிறது.
கைதட்டுங்கப்பா. தம்பி அரலிங்கம் விழா மேடைக்கு வரும்படி அன்பு ஏன்
அந்த பரிசை ஏ கே செந்தில்குமார் இளைய ஜமீன்தார் அவர்கள் விவேகம் குரூப் சார்பாக வழங்கப்படுகிறது. ஏ கே செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பரிசு தொகை ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. அது கொடுக்க போறீங்களா?
கிடாய் கிடாய் பரிசு வழங்குபவர் சமுதாய தலைவர் முத்துராமலிங்கம் சார்பாக முதல் பரிசுக்கு முதல் கொடி பின் சாரதிக்கு கிடாய் பரிசு வழங்கப்படுகிறது.
ஆளுக்கு ஒண்ணு கேட்டா போட்டோம்.
ரைட் ரைட் தலைவருக்கு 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 போடுங்க. ரைட்டு பின் சாரதிக்கு பின் சாரதிக்கு கிடாய் கொடுங்க. பின் சாரதிக்கு ரைட்டு மாப்பிள்ளை போடுங்க. சின்ன அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. பின் சாரதி சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்பட்டு கிடாய் பரிசாக வழங்கப்படுகிறது. ரைட்டு எல்இடி டிவி முதல் முதல் மாட்டின் உரிமையாளருக்கு எல்இடி டிவி வழங்குபவர் எஸ் ஆர் குருசாமி நாயக்கர் பதினாறாம் ஒன்றிய கவுன்சில் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவனியாபுரம் முதல் மாட்டின் உரிமையாளர் முதல் பரிசு வாங்கின உரிமையாளர்களுக்கு எல்இடி டிவி பரிசாக வழங்கப்படுகிறது.
அதே போல் இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய
மெடிக்கல் விஜயகுமார் சார்பாக டெய்லர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மாநில வீர விளையாட்டு கழகத்தினுடைய இருநூத்தி அறுபத்தி ஆறை வழங்குபவர் உயர்திரு we Kannan அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக வலசை கண்ணன் அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழக மாவட்ட தலைவர்.
மாவட்ட செயலர் பொன்னாடை போடுங்க.
மூன்றாவது பரிசு பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பரிசை வழங்குபவர் தூத்துக்குடி வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாடு கழக மாவட்ட தலைவர் வலசை கண்ணன் அவர்கள். நான்காவது பரிசு வழங்குபவர்கள் பி ராஜசேகரன். மருதமலை முருகேசனுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போடுங்க. ரைட்டு. பி ராஜசேகரன் சார்பாக நான்காவது பரிசை கதிரவன் அவர்கள் வழங்குவார்கள். சரி,
ரூபாய் ஐம்பத்தோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஆர் முருகமணிசாமி அவர்களுக்கு வைப்பார் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த முதல் பரிசை இருவரும் இணைந்து வழங்குகிறார்கள். ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. இந்த ஆலம் ஆலங்குளம் கோபால் பின்சாரதி, சின்னமாட்டின் பின்சாரதி ஆலங்குளம் கோபால் அவர்களுக்கு எஸ் சண்முகசாமி ராஜா நினைவாக எஸ் சிகப்புராஜா அவர்கள் மாஜி ஜமீன்தார் சண்முகசாமி ராஜா நினைவாக சிகப்புராஜா அவர்கள் ஜமீன்தார் அவர்கள் வழங்குவார்கள். பொன்னாடை போடுங்க, பொன்னாடை போடுங்க. பரிசு வாங்குறவருக்கும் கொடுக்குறவருக்கும் போடுங்க. ரைட், போடுங்க.
இரண்டாம் பரிசு தடிச்ச வாங்குறது கோபால், பின்சாதி கோபால் ரெண்டு பேரும் சேர்ந்தான்.
சின்னமாட்டின் கொடி, ஆமா கொடி கொடி பறித்ததுக்கு மெடிக்கல் ரசீது சார்பாக கிடாய் பரிசு வழங்குபவர்கள் முகமது கபீர், ஆர் முருகமணிசாமி, பானாஜானா மல்ராஜ், பி சேதுபதி.
ஆளுக்கு பாதி.
நாலு பேருக்கும் பொன்னாடை போதுங்க, பொன்னாடை போதுங்க, பொன்னாடை போதுங்க. முருகசாமி எங்க கொண்டு மேல வாங்க. சரி போடுங்க, போடுங்க. ஆ, மூணு பேருக்கும் மூணு பேருக்கும் போடுங்க, போடுங்க, மூணு பேருக்கும் போடுங்க. ரைட். அடுத்து டிவி முதல் முதல் பரிசு முதல் பரிசு சின்னமாட்டில் வழங்கிய உரிமையாளருக்கு எல்இடி டிவி வழங்குபவர் எஸ் ஏ கதிரவன் எக்ஸ் ஆறுமுகம் கல்யாணா ரைட்டு ஆ கல்யாண் அபி சார்பாக எல்இடி டிவி வழங்கப்படுகிறது. சின்னமாட்டின் உரிமையாளருக்கு முதல் பரிசு பெற்ற சின்னமாட்டின் உரிமையாளருக்கு எல்இடி டிவி வழங்குபவர் கல்யாண் அண்ட் அபி சார்பாக வழங்கப்படுகிறது. அபி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி ஆ கல்யாண் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன சொல்லலாமா? இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் Manavaneri Kasinatha Thevar, S P Pattanam S R and Co Salam.
Veerapandi செல்லச்ச ஆமா அந்த பரிசை வீரபாண்டி செல்லச்சாமி விபிஎஸ் பரமகுரு சார்பாக மாப்பிள்ளைச்சாமி அவர்கள் மேல அரசடி அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு மாப்பிள்ளைச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. மாட்டு மாட்டு அந்த மாட்டு மாட்டு
மாநில தலைவர் வேலகுளம் கண்ணன் அவர்கள் சார்பாக விஜய் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. தம்பி வாப்பா விஜய் வாங்க வாங்க சாமி. அவருடைய மாமா துறை. மாநில தலைவர் வேலகுளம் கண்ணன் அவர்கள் சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது துறை அவர்கள். மூன்றாம் பரிசு சின்ன மாட்டு வண்டி போட்டியில் மூன்றாம் பரிசு தட்டி சென்ற காளைகள் மாநில வீர விளையாட்டு கழக துணைத் தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
அந்த பரிசை வழங்குபவர் முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு வழங்குபவர் டி புகழேந்தி என்ற கண்ணன் அவர்கள், ரிசாலி லாரி சர்வீஸ் உரிமையாளர். மூணாம் பரிசு எதான மாமா? ரைட்டு மாமா, இங்கே வச்சு போடுங்க, சென்டர்ல அப்படி வச்சு போடுங்க.
நான்காம் பரிசு தேனி மாவட்டம் காசி சாண்டில்யன் கூடலூர் வீரத்தமிழச்சி சாத்தமதி ஸ்ரீநிதி. அந்த பரிசு வழங்குவது யாருன்னு சொல்லுங்க.
அந்த பரிசை வழங்குபவர் முத்துப்பாலம்பாள் சேதுபதி நாயக்கர் நினைவாக சேனா ராஜகோபால் சாமி அவர்கள் வழங்குவார்கள். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர் பரிசால கொடுங்க தம்பி, முன்ன போங்க, அப்படி போங்க. ரைட்டு, அந்த பரிசை கொடுங்க மாமா. பரிசு L E D T V live live அன்பளிப்பாக வழங்கிய மெடிக்கல் ரசிகர், தீவிர ரசிகர் விவேக தமிழகம் விவேக பாரதி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சீத்தாம்பட்டி மாரியப்பன், விவேக பாரதி இருவரும் இணைந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவங்க இருவருக்கும் பொன்னாடை போட்டி நோட்டீஸ்லேயே வரக்கூடாது, நாங்கள் பண்ணித்தான் தீருவோம் அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி சொன்னாங்க. அது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட ரேட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. சும்மா லேசாக கிடையாது. சரி, வாங்க வாங்க. நாட்டிய குதிரை நடனம் அன்பளிப்பு வழங்கிய ஆர் பழனி பாலமுருகன், ஆனந்த கிருஷ்ணகுமார், எம் முருகமாரிக்கனி.